நண்பர்களே, இப்போ நம்ம எங்கேண்ணா இருக்கோம்னா மகாபலிபுரத்தில் இருக்கோம். வாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரில, மைக் இங்கே மாட்டியிருக்கேன். டெய்லி ஒரு ஒரு கஸ்டமர்கிட்ட சண்டை போடுறதே எனக்கு வேலை இல்லை, அவங்க தான் எனக்கு சண்டை போடுறதே வேலையாக இருக்காங்க. ஓகேங்களா, பார்த்துக்கலாம் விடுங்க. கஸ்டமர்னால் சில அடிகள் தான் விழச்சா செய்யும் அப்படின்ற மாதிரி சில உதைகள் சில அடிகள் தான் பட தான் செய்யும். ஓகேங்களா, காரு உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே படாத பாடுபட்டேன். இன்றைக்கி சண்டே ஓரளவுக்கு டிராஃபிக் இல்லாமல் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்போ மகாபலிபுரத்தில் கூட்டம் இல்லை. ஓகேங்களா, டைம் வந்து 3 மணிக்கு மேலே தான் கூட்டம் வரும். இப்போ 12 மணி தான் ஆகுது. 12 1 மணி சாப்பாடு டைமு. கஸ்டமர் இறக்கி விட்டுட்டேன். ஓகேங்களா, இனோவா கிறிஸ்டாவில் தான் வந்திருக்கேன். இதுதான் நம்ம இனோவா. ஓகேங்களா, இனோவா கிறிஸ்டா இந்த வண்டியில் தான் நம்ம வந்திருக்கோம். எப்போயுமே வர வண்டி தாங்க, அது ஒன்றும் பெரிய இது விஷயம் இல்லை. ஒரு வழியாக பார்க் பண்ணிட்டோம். இந்த கோயிலுக்கு போகணும் ரொம்ப நாளாக நானும் நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிச்சு. ஓகேங்களா, கார் பார்க்கிங் இங்கே வரவே முடியாது. முன்னெல்லாம் வந்து 2 லைனாக இருந்துச்சு, பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் போகலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக போக முடியாது, பேரிகேட் போட்டிருக்காங்க. திரும்பி யூட்டன் வச்சு இப்படியே தான் போகணும். ஓகேங்களா, இப்போ அந்த பக்கத்துலேருந்து வரவங்க மட்டும் டேரெக்டாக பீச்சு போயிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படி போகலாம். ஆனால் நம்ம வந்து இதில் ஒன் வேல போக முடியாது, இது ரிட்டன் இப்படி தான் போகணும். ஃபஸ்ட்லாம் இது பக்கமும் போகலாம், அந்த பக்கமும் வரலாம், அந்த பக்கமும் வரலாம், ஆப்போசிட்டாக வரலாம். ஏன் இப்படி மாற்றினாங்கன்னு தெரில. பழைய ரோடே நல்லா இருந்துச்சு. இப்போ இப்படி வர முடியாது. ஓகேங்களா, இப்படி வர முடியாது, இப்படி போகவும் முடியாது. ஒன்லி இப்படி வந்து எல்லாத்தையும் காமிச்சிட்டு நீங்கள் வெளியில் போயிடலாம். ஓகேங்களா, ஒரு வழி தான், ஒரு வழி பாதை. ஓகேங்களா, இப்படி வரவே முடியாது, இந்த பக்கம் வர முடியாது, இந்த பக்கம் மட்டும் வரலாம். இதே மாதிரி இந்த பக்கம் போகலாம். பழைய ரோடு எப்படின்னா இப்படியும் வரலாம், இப்படியும் வரலாம், இப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம், எப்படி வேணால் போகலாம். நம்ம வந்து இப்போது வெளியில் போயிட்டு டூரிஸ்ட் பிளேஸை பார்ப்போம். எந்த அளவுக்கு மைக் வேறு கேட்குதுன்னு தெரில. இந்த கோயில் தான் போக போகிறேன். முதல்ல இங்கே ஒரு சைட் சீங் இருக்குதுங்க, அதை பார்த்துட்டு வந்துடலாம். எப்படி இருக்குன்னு தெரில, கேமரா வேறு இப்படி வச்சுன்னு பேசினே போக வேண்டியது தான். ஓகேங்களா, இதுதான் கோயில். ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேங்க இந்த கோயிலுக்கு. எனக்கு டைமே கிடைக்கல. மழை வேறு லைட்டாக தூருது, ரொம்ப தூரல. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் போலது. இது விஷ்ணு பகவான் கோயில் போலது. இங்கே வந்து கடைங்கள்லாம் இருக்குது பாருங்க. மைக்கை வந்து வேறு இடத்துல மாட்டிட்டேன். ஹாய் குட்டி பையா, எங்கடா போயிட்டுருக்க? இதுதான் இனோவா கிறிஸ்டா சாவி. ஷூ வேறு துவைக்கணுங்க, ரொம்ப அழுக்காக இருக்குது. காலைல தான் வண்டி கழுவி எடுத்துட்டு வந்தேன். இருக்காங்க அப்படியே மழை ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் இந்த இடத்துக்கு ரொம்ப நாளாக வரணும்னு ஆசைப்பட்டுருந்தேன். அதெல்லாம் பார்க்கு பாருங்க. நம்ம அப்படி போயிட்டு வந்துடுவோமா? எல்லாம் வந்து கேப்பு மாஸ்க்கெல்லாம் விற்கிறாங்க. வாவ், இதெல்லாம் வந்து ரியலாக உருவான மலைங்க. சூப்பராக இருப்பாங்க. நோ பார்க்கிங். இதெல்லாம் வந்து இப்படி உள்ளே விட்டுட்டு அப்படியே அதெல்லாம் வீடியோ எடுக்கணும். தேவையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது.
இதுதான் டெம்பிள், கோயில். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசைப்பட்டிருந்தேன். இன்றைக்கி தான் போகணுன்னு. என்னங்க இவ்வளோ தண்ணி தேங்குது, ரொம்ப நாளாக வராத மூடி வச்சுருந்தேன் வரேன். இதெல்லாம் வந்து ரியலாக டிசைன் உருவாகிருக்காங்க. வாவ், செம்மையாக இருக்குது, வேறு லெவலு. இதெல்லாம் இங்கே உருவானதா சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. இங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரியலாக வந்து செதுக்கியிருக்காங்க, அழகாக செதுக்கியிருக்காங்க. வா, சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. எப்படி செதுக்கியிருப்பாங்க பாருங்கள் அந்த காலத்தில். அண்ணன் ஏதோ சொல்லின்னு இருக்காரு, நம்மளுக்கு புரியல, அவர் இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரியலாக உருவானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. டிரான்ஸ்லேஷன் எப்படி அழகாக வந்து அந்த இடத்துல எப்படிலாம் போய் செதுக்கியிருப்பாங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம இப்படியே ஜம்ப் பண்ணிடுவோம். ஆமாடி, நம்ம கை வந்த கலை தானே. ஓகே, மைக்கை மாற்றி மாட்டிட்டேங்க. இங்கே மாட்டிருந்தேன், இப்போ மாட்டிட்டேன். மழை பெய்யுது. இதெல்லாம் வந்து படிக்கிட்டு அந்த காலத்தில் எப்படி செதுக்கிறாங்க பாருங்க. மேலே போகிறவங்க மேலே போகலாம். ஓகேங்களா? இது பார்க்கு, கார்டனு. இதெல்லாம் போகக்கூடாதுன்னு தான் செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரியாக இருக்குங்க. எவ்வளோ கூட்டம் வராங்க பாருங்கள். இதுதான் மகாபலிபுரம் டிசைன். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டோனு 5 ரகம், அடுத்தது இந்த டிசைன். ஓகேங்களா? இதுக்கு பேர் வந்து ஏதோ பேர் வச்சுருக்காங்க. அது பாருங்க, கடற்கரை கோயில் வேறு அங்கே போகணும். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அக்கா கிட்ட இது விற்கிறாங்க. அக்காவுக்கு வருமானம் போயிடுச்சு, திட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே போக போகிறோம் நம்ம. கஸ்டமர் முன்னாடி போயிட்டுருக்காங்க. மழை பெய்யுது. மேலே எப்படி போனாங்கன்னு தெரியல, குடையோட போயின்னுக்குறாங்க. எப்படி கல் வந்து நின்றுட்டு இருக்கு பாருங்க. அப்பா அடி செம்மையாக இருக்குதுல்ல. அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய எலிஃபண்ட்டு. இதுதான் கோயில்.
அம்மா குரூப் போட்டோ எடுத்துடலாமா?
வேற லெவலில் எடுத்துட்டு இருக்காங்க ஃபோட்டோ எல்லாம்.
குரூப் போட்டோ
இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே பார்க் பண்ணிட்டு இப்படி வருவோம். ஆனால் இப்போ இதுவும் மூட்டாங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் வந்து இப்படி விடுவோம். அடி எவ்வளோ டிசைன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்டோனு மேலே எப்படி போகிறதுன்னு தெரில ரூட்டு. அடி ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு இது இருக்கா? இங்கே ஏதோ இருக்குது வழி. நம்மளே ஃபோட்டோ எடுத்துருவோம். அது உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். மைக் ரெக்கார்ட் ஆகுதா இல்லை ஓடுதா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது மைக்கு. யார் அவங்க பேச மூடிட்டு போயிட்டுருக்காங்க? யாரு என்ன கூட்டம்பா சாமி. J J J J J garden. ஐ சூரியகாந்தி பூங்க. வா டிசைன் அழகாக இருக்கு. போட்டுட்டேன். எவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க. ஆஹா மழை பெய்கிறது. மேலே எப்படி போகிறதுன்னு தெரிலங்க. ஊற்று வருதா இது? ஆமாங்க ஊற்று வருது. ஆஹா உள்ள என்ன தண்ணியே ஓடுது. உள்ள வேற லெவல் தண்ணியே ஓடுதுங்க. ஆ மேலே போகிறது வழியா? இல்லைங்க ஏதோ பண்ணியிருக்காங்க டிசைன் வேற லெவல் இருக்கு. ஆஹா இதெல்லாம் ஏதோ 1 2 3 4. எப்படி செதுக்கியிருக்காங்க? இதெல்லாம் பயங்கரமாக செதுக்கியிருக்காங்க. வேற லெவலில் செதுக்கிருக்காங்க. இந்த ஸ்பூன்லாம் எவ்வளோ இதுவாக அழகாக செதுக்கிருக்காங்க. ஓ இந்த பக்கம் எங்கெங்க வழி போகுது? ஓ இதெல்லாம் வந்து ஹோல்ஸ் போட்டிருக்காங்களா? உள்ளே ஏதோ பண்ணி இருக்காங்க. மேலே வழி போதா? நான் எங்கேயோ போகிறது, எங்கே போகிறது ஒன்றுமே தெரியல. உள்ளே போய் பாடுறேன். இந்த பக்கம் நான் மலைக்கு போகிறதா? இல்லையே, எல்லாமே ஒரே பக்கமாக இருக்கு. இந்த பக்கம் ஒன்றும் இல்லை. நான் தெரியலன்னா வேற தெரியல. என்னென்னவோ சதிக்கிருக்காங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னே ஒன்றுமே புரியல. நான் தனியாக பேசி கொண்டு இருக்கேன். மூக்கு நல்லா வழுக்கிறது. இந்த பக்கம் இறங்கக்கூடாது.
கட்டிப்புடி வைத்தியம், கட்டிப்புடி வைத்தியம் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்டோன்லேயும் ஒரு ஒரு ரியல் எப்படி சொல்கிறது கதைகள் இருக்கிறது. நம்ம போகலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டோன் இருக்குது, அங்கே போவோம் வாங்க. அதுதான் மெயின். அந்த கோயிலுக்கு போகலாம். இவ்வளோ பேரை வீடியோ எடுக்கிறேன்னா எல்லாரும் வீடியோ எடுத்துக்கிறாங்க, நான் மட்டும் ஸ்பெஷலாக எடுக்கிறேன். அதுதான் கேமரா வந்து மேலே தூக்கி அந்த இடத்துக்கு போக போகிறோம் நம்ம, அந்த கல் மேலே. வாங்க போவோம். கஸ்டமரை இறக்கி விட்டாச்சு. அதோ இருக்கிறது கோயில். எப்படி அழகாக செதுக்கிருக்காங்க பாருங்க, வேற லெவலுங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. பெரிய யானை அப்புறம் சின்ன யானை, ஓகேங்களா? அது பெரிய யானை, அதுக்கப்புறம் சின்ன யானை. எல்லாரையும் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபாரினர்ஸ், ஓகே. இந்த இடத்தோட இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இது யாருன்னா படிக்க டைம் வந்தால் படிக்க வேண்டியது. என்னடா கை அழுக்காயிட்டு அந்த கல்லில் வச்சேன்னா எல்லாமே படிச்சுங்க, நம்மளுக்கு படிக்க தெரியாது. ஸ்கேனிங்லாம் வச்சுக்கிறாங்க, வேறு லெவலில் இருக்குது. யானை பாருங்க, ஐயா ஐயா செம்மையாக செதுக்கிறாங்க. இங்கே யாரும் உட்காந்துக்கிறாரு, யார் அவரு? அவர் பேர் தெரில. செம்மையாக இருக்குது. எனக்கு கடைலாம் போட்டிருக்காங்க பாருங்கள், இளநீர் கடை, கண்ணாடி, ஓகேங்களா, தொப்பி, கூல்ட்ரிங்க்ஸு, டீ கடை இல்லையே, இருக்குது முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, அப்பா அடி செம்மையாக இருக்குங்க. படிக்கட்டு ஃபஸ்ட்டுலாம் இந்த பக்கம் தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. இந்த கேட் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி போகலாம் போல இருக்கு. ஹாய் அண்ணா, பாய் அண்ணா, நம்ம அப்படி போகலாம். டாகி எங்கேயோ போகிறாய், அதோ இருக்கு பாருங்க, ஓகேங்களா. அந்த ஸ்டோனுக்கு அடியில் தான் வந்து நம்ம பராசக்தி படம் ஷூட்டிங் எடுத்தாங்க, ஓகேங்களா. செட்டிங் போட்டு அந்த காலத்து பராசக்தி, ஓகேங்களா. இப்போ பராசக்தி இல்லை, இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அக்கா கரெக்ட் கஷ்டப்பட்டு லை கோலம்லாம் போட்டிருக்காங்க. இப்படி நிற்குது பாருங்க அந்த கல். சாமி, ரொம்ப நாளாக வரணும் என் கனவுங்க, இன்னைக்கு தான் நிறைவேறணும்னு இருந்ததுன்னா நான் பண்ணுறது. இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? மழை பெய்யுது, போன்னு தூருது. அது பாருங்க, இப்போ நம்ம அங்கே போய் அப்படி மேலே ஏறி அது மேலே போக போகிறோம். ஆனால் இதுக்கு டோக்கன் வாங்கணுமான்னு தெரில. ஏன்னா டிக்கெட் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு தெரில. டிக்கெட் வாங்காமலே வந்துட்டுருக்கேன். அது வரைக்கும் பாருங்கள், சிங்கிள் ஸ்டாச்சு எப்படி நிற்குது பாருங்க. அது கீழே எவ்வளோ பேர் நின்றுருக்காங்க பாருங்க. டிக்கெட் வாங்கணுமான்னு தெரில, ஃப்ரீ என்ட்ரி ஆனால் தெரில. யார் வேணால் போகலாம், யார் வேணால் வரலாம்னு நினைக்கிறேன். தெரியலையே, என்ட்ரி பண்ண மாட்டுறாரு அவர். டிக்கெட் இருக்கவங்க மட்டும்தான் என்ட்ரி பண்ணுறாரா?
டிக்கெட் இருக்கிறவங்க மட்டும் தான் என்ட்ரி பண்ணுறாரா? இல்லையே, அதான் டிக்கெட் வச்சுருக்கவங்க மட்டும் தான் என்ட்ரி பண்ணுறாங்க. அப்போ நம்ம உள்ளே போக முடியாது லிங்கேஷா. ஆஹா, 40 ரூபா. 40 + 600? 40 ரூபா என்னது? இந்த டிக்கெட் கடற்கரை கோவில் மற்றும் ஐந்து ரகம் செல்லும் வழி. 15 வயதுக்கு உட்பட்டோர் அனுமதி இலவசம். மற்றவர்கள் அதர் பீப்புள் 600. 600 ரூவா கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம ஒர்த்து இல்லைங்க. 40 ரூபானா கூட ஒர்த்து, 600 ரூவா கொடுத்து வாங்குறதுக்கு ஒர்த்து இல்லை நம்ம. ஆஹா, ஃபேமிலி மேன்ப்பா. வேணாம், போதும், நம்ம போவோம். இந்த பக்கம் போகலாம். எக்ஸிட்டு. நம்ம உள்ளே போக போகிற அளவுக்கு இல்லை.
பிங்க் ஒன்று வந்து.
600 ரூவா டிக்கெட் என்ன கணக்குன்னு தெரியலையே. 40 ரூபா டிக்கெட்டு ஓகே, 600 ரூவா டிக்கெட் என்ன கணக்கு? ஒருவேளை 600 பேருக்கும் 600 ரூவா டிக்கெட்டா? அந்த மலை எப்படி நிற்கிது பாருங்க. அந்த மலைக்கு தான் போய்க்கிறான்னு நினைக்கிறேன் கஸ்டமரு. ஓகேங்களா? செம்மையாக நிற்குதுங்க. எப்படி இதெல்லாம் ரியலாக செஞ்சாங்களா? அப்புறம் பிடிச்சி நிற்கிறாரு. வேறு லெவலில் இருக்குது மலை. இந்த பக்கம் வந்து மேலே போகலாம். அந்த மலைக்கு நம்ம அப்படி மேலே வந்து நிற்கலாம். ஆஹா, என் கேமராவில் ஏதோ வீண்டுக்குதுங்க. இருங்க, கண்ணாடியில் துடைப்போம். ஓகே, மழை பெஞ்சினே இருக்குது. தெரியுதுங்களா? மழை பெய்ந்து கொண்டே இருக்கிறது. நான் வந்து ஆப்போசிட்டில் போயிட்டுருக்கேன். அப்படி போனால் நம்ம இப்படி வந்துட்டுருக்கேன். சாரி பாஸ், ஏன்னா இப்படி போனால் தான் ஃப்ரீயாக போகும். மழை பெய்ய தொடங்கி விட்டது. டூரிஸ்ட் பிளேஸ்லாம் என்ஜாய் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
ஜோராக பிடித்து விட்டது. நம்ம இப்போ இந்த பக்கம் லெஃப்ட் எடுத்து அப்படி கோயில் போயிட்டு அந்த பக்கம் காருக்கு போயிடலாம். பீச்சுக்கு போக சொன்னேன், போவானா இல்லை கார் வேணும்னு கேட்பானான்னு தெரில. கார் வேணும்னு கேட்டோன்னா ஒன் வேலே போக வேண்டியது தான். ஒன் வேல போய் எக்ஸிட் ஆகிட்டு திரும்பி வந்து ரவுண்ட் அடிச்சு திரும்பி போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ அங்கே அந்த பக்கம் வழி வந்து இந்த பக்கம் வரலாம். அதே மாதிரி பின்னாடி வந்து வழி இருக்குது. ஓகேங்களா? ஃபோனு மழையிலே நனைஞ்சுன்னு இருக்குது, மைக்கும் நனையுது, மைக்கும் நனைந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் அந்த கோயில். சரியாக இருக்குங்க. ஆக்கா மாடு அடிக்கும், செம்மையாக இருக்குங்க. அந்த காலத்தில் உருவானது இதெல்லாம் ரியலாக. இதுதான் வந்து பாருங்க, 1910லேயே உருவாகிருக்கு, நூற்றாண்டு விழா. ஓகேங்களா? ஊராட்சி ஒன்று நடுநிலைப்பள்ளி. இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. ஆனால் இப்போ உடலை போடுறது அந்த பக்கம் தான் வரணும். அது வராங்க பாருங்க, அந்த பக்கம் வந்து வரலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. பாருங்க, டிசைன் தான் எல்லாமே. அது பாருங்க, அப்படி வரலாம். ஓகேங்களா? அந்த வழியாக வந்து இந்த கோயிலுக்கு போகலாம். இது விஷ்ணு பெருமாள்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? மழை பெய்யுதுங்க, மழை பெய்யுது தெரியுதா? இவ்வளோ தூரத்துலேருந்து இந்த கல்லூரிலாம் வந்தாச்சு. மழை சோன்னு பெய்யுது. மழையிலே நஞ்சின்னு வீடியோ எடுத்துன்னு வரேன். தெரியுதுங்களா? அந்த கார் மேலே எவ்வளோ மழை பெய்யுது பாருங்க. மைக்கு வேறு நனையுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, சிங்கிள் ஸ்டோன் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. சேத்துல காலை விட்டனே. இந்த பக்கம் தான் இப்போ ஒன் வே ஆகிட்டாங்க போதுங்களா? இந்த பக்கம் போக முடியாது, ஆப்போசிட்டில் போக முடியாது, இப்படி தான் போகணும். இந்த பக்கம் இருக்கிற வண்டி போகலாம். ஓகேங்களா? அந்த பக்கத்துலேருந்து வர வண்டி வர முடியாது. அதான் பீச்சுக்கு போகிறது. இது பஸ் ஸ்டாண்டு. ஓகேங்களா? பாருங்க எவ்வளோ லைனு பாருங்க, ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்குது. எல்லாம் பீச்சுக்கு போகிறது. போய் யூட்டன் வச்சு தான் வரணும், ரொம்ப தூரம் போகணும் யூட்டனு. எல்லாம் வந்து அந்த காலத்துலேயே வந்து ரியலாக மண்டபம் மாதிரி கட்டப்பட்டது. ஓகேங்களா? இதுதான் பஸ் ஸ்டாண்டு. பாருங்க, பஸ் நிற்கிது பாருங்க, சென்னைக்கு போகிறது. ஓகேங்களா? ஃபுல்லாக மகாபலிபுரம் பஸ் ஸ்டாண்டு இதுதான். இங்கெல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்ருக்குங்க. தாம்பரம் போகுது, தாம்பரம் டு மகாபலிபுரம்.
இதெல்லாம் வந்து சிங்கிள் ஸ்டோன் எப்படி அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த காலத்தில் இதுதான் லைட்டுக்கு, இது கோயிலுக்கு போகிறது, இது பஸ் ஸ்டாண்டு. ஓகேங்களா? இதுதான் கோயில் போகிறது. மழை கேமராவில் வேறு மழை தண்ணி பட்டுனே இருக்குது போகுது. சூப்பராக இருக்குது பாருங்க. அருள்மிகு பெருமாள் கோயில்னு போட்டிருக்கு. எனக்கு அதுக்கு மேலே சுவாதாலசனம். ஓகேங்களா? எப்படி இருக்கிறாரு பாருங்க பெருமாள். வா, அப்படியே வேறு லெவலில் சைன கோலத்தில் போட்டுட்டு இருக்காருங்க. வீடியோ எடுக்க விடுவாங்களா? கோபுரம் ஓப்பன் பண்ணிருக்க மாட்டாங்க. 12:30 மணியோட க்ளோஸ் இல்லை. நம்ம கார் அங்கே நிற்கிது, இங்கே இல்லை, அங்கே நிற்கிது. ஓகேங்களா? என்னங்க கோயில் உள்ள இவ்வளோ தண்ணியாக நிற்கிது. இன்னும் அழகாக பார்த்துட்டு இருக்காரு பாருங்க பெருமாள். அவருக்கு இருக்கிற பல கோடி ஃபேன்ஸில் நானும் ஒருத்தன். என்னை காப்பாற்று பெருமாள், எல்லாரும் நல்லா இருக்கணும். என்னங்க நட சாத்திட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல இது. 4 மணி வரலாம் வெயிட் பண்ணி நடையை பார்த்துட்டு போக வேண்டியதான். உள்ளே சப்பல் போட்டு போகக்கூடாது, not allowed. அதனால் ஷூவை இப்படியே கழட்டி விட்டுட்டு அப்படியே உள்ளே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆல்ரெடி மழையில் நனைஞ்சுன்னு தான் இருக்குது. ஷூ போட்டோன்னா ஈரத்தோட பிசு பிசுன்னு ஆகிடும் பொழுது. சரி, எப்படியோ துவைக்க தான் போகிறோம். அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். உண்டியல் நடை எப்படியும் 4 மணிக்கு தான் திறப்பாங்க, தெரிஞ்சிச்சு கதை. எப்படிலாம் போயிட்டுருக்காரு அது மட்டும் பாருங்க. உள்ளே வந்து கேமரா ஃபோன் not அலோடலாம் போர்டே வச்சுட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? உள்ளே வந்து கேமரா ஃபோன் அலோடு இல்லை. இதான் வந்து நடை. பெருமாளை பார்க்குறதுக்கு 4 மணிக்கா? எப்படியும் 4 மணி தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா கிட்ட கேட்போம்.
50 ரூபா இல்லை தம்பி, 50 ரூபாய் இருந்தா கூட 20 ரூபாய் தரேன்.
அக்கா எத்தனை மணிக்கு நடை திறப்பாங்க?
3.5.
3:30க்கா?
அது 50 ரூபா இருந்தா
ம் லட்டுலாம் விற்கிறாங்க. 3:30 மணிக்கு திறப்பாங்க. இப்போ மணி 1 மணி தான் ஆகுது. 1 மணியும் 1:30 மணியும் 2 மணியும் ஆகுதுன்னு தெரில. 3:30 மணிக்கு தான் நடை திறப்பார்கள். அது வரல வெயிட் பண்ணோம். சப்பலெல்லாம் தண்ணி போயிடுச்சு.
ஐயோ, சாணியில் காலை விட்டேனே, சாணியிலே காலை விட்டேன். பரவாயில்ல. உள்ள பாத்ரூம்லாம் இருக்குங்க, பரவாயில்லைங்க. கிணறா இது? ஐ, தண்ணி இருக்குது, ஃபுல்லாக இருக்குது தண்ணி. அப்படியே உள்ளே போய் பாடுறா. கேமராவுள்ள தண்ணி வந்துக்குதா? செம்மையாக இருக்குது லைட். போகலாம் வாங்க, நம்ம போய் டீ சாப்பிட்டுட்டு. சாணி நெருத்து விட்டேன். பீச்சுக்கு போயிட்டு வருவானா? பீச்சுக்கு போயிட்டு வருவோமா? கஸ்டமர் வந்தால் அவங்க கூடயே போயிடலாம். கஸ்டமர் வந்தால் அவங்க கூடயே போயிடலாம், இல்லைன்னா வேண்டான்னு விட்டுடலாம்.